சாவி அவர்கள் எழுதிய வழிப்போக்கன் நாவலோட இரண்டாவது பகுதி இந்த வீடியோல கேட்க போறோம். ஸோ பகுதி ஒன்னுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ அதை கேட்டுட்டு இந்த கதையை கேளுங்க. ஓகேவா? Part two கேட்கலாமா? பகுதி இரண்டு, அத்தியாயம் நான்கு. சகுந்தலா மாடியிலிருந்து கீழே இறங்கிச் சென்றதும் அவள் கூந்தலில் இருந்த முல்லையின் நறுமணம் வெகு நேரம் வரை சுந்தரையே சுற்றி கமழ்ந்து அவன் உள்ளத்தில் ஒருவித கிளர்ச்சியையும் ஏக்கத்தையும் உண்டாக்கிவிட்டது. தன்னை வாட்டிக் கொண்டிருந்த அந்த உணர்ச்சியையும் ஏக்கத்தையும் பெருமூச்சுகளாக வெளிப்படுத்திக் கொண்டிருந்தான். பொழுது விடிந்ததும் படுக்கையை விட்டு எழுந்தபோது மேஜைக்கு அருகில் விழுந்து கிடந்த அந்த முல்லை மொட்டு வாடி வதங்கி இருப்பதை அவன் பார்த்தான். காலையில் அரும்பும் காதல் மொட்டு மாலையில் மலர்ந்து இரவெல்லாம் மணம் வீசி பொழுது விடியும் முன் வாடி வதங்கியல்லவா போய்விடுகிறது. அந்த மலரை தூக்கி தூர எறிவதற்கு மனமில்லாமல் அதை எடுத்து மேஜைக்குள் பத்திரப்படுத்திவிட்டு அவன் கீழே இறங்கிச் சென்றான். தோட்டத்தில் எறும்புகளுக்கு அரிசி போட்டுக் கொண்டிருந்தார் சர்மா. அவரை காணவே அவனுக்கு அச்சமாக இருந்தது. தானும் சகுந்தலாவும் முதல் நாள் இரவு மாடியில் கூடி பேசிக் கொண்டிருந்ததை அவர் அறிந்திருக்க மாட்டார் என்றே அவன் எண்ணியிருந்தான். ஆனால் அவரோ எல்லாவற்றையும் கவனித்துவிட்டு ஏதும் அறியாதவர் போல இருந்தார். காலட்சேபத்திலிருந்து திரும்பிய அவர் வந்ததும் கதவை தட்டவில்லை. வராந்தாவில் உள்ள படிகளின் வழியாக மாடிக்கு ஏறிச் சென்றார். அங்கே சுந்தரும் சகுந்தலாவும் சிரித்து பேசி விளையாடிக் கொண்டிருந்ததை கண்டுவிட்டு சந்தடி செய்யாமல் கீழே இறங்கிச் சென்று கதவை தட்டினார். அதை கேட்டுத்தான் சகுந்தலா வந்து கதவை திறந்தாள். சகுந்தலாவின் திருமணத்தை சீக்கிரமே முடித்துவிட வேண்டும் என்ற கவலை அன்றே தோன்றிவிட்டது அவருக்கு. ஆயினும் அதற்கு முன் அவள் கல்யாண விஷயமாக டெல்லியில் உள்ள தம் மாப்பிள்ளையின் கருத்து என்னவென்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எண்ணினார். அப்புறம் சுந்தரத்தின் ஜாதகத்தையும் வாங்கி பார்த்தாக வேண்டும். ஒருவேளை இது சரியாக இருந்தால் சுந்தரை ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ள கங்காதரையரின் சம்மதத்தை பெற்றாக வேண்டும். சுந்தரம் கங்காதரையரின் ஒரே மகன். அவரிடம் ஸ்வீகார விஷயமாக எப்படி பேசுவது? இத்தகைய ஒரு கெட்ட எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டே சுந்தரை தாம் ஆற்காட்டில் படிக்க வைத்துக் கொண்டிருப்பதாக அல்லவா அவர்கள் நினைப்பார்கள்.
சகுந்தலாவோ சுந்தரை மனதார நேசிக்கிறாள். அவள் விரும்பும் ஒரு பொருளை அவளுக்கே உரியதாக்கி மகிழ வேண்டும் என்பதுதான் ஷர்மாவின் எண்ணமும். சகுந்தலா ஷர்மாவின் பெண் வயிற்று பேத்தி. சிறு வயதிலேயே தாயாரை இழந்துவிட்ட அப்பேதை இவ்வளவு காலமும் ஷர்மாவின் ஆதரவிலேயே வளர்ந்து வந்தாள். அவளை காணும் போதெல்லாம் ஷர்மாவுக்கு தம் மனைவியின் நினைவு வந்துவிடும். காரணம், அவருடைய மனைவி சகுந்தலாவின் வயதில் இவள் ஜாடையாகவே இருந்ததுதான். கோடை விடுமுறை தொடங்க இன்னும் சில நாட்களே இருந்தன. மண்டி திண்ணையில் உட்கார்ந்திருந்த ஷர்மாவிடம் தபால்காரர் வந்து இரண்டு கடிதங்களை கொடுத்து விட்டு போனார். ஒன்று, அன்புள்ள ஷர்மாவுக்கு, சுந்தரத்துக்கு பரீட்சை நடந்து முடிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மாங்குயில் மாரியம்மன் திருவிழாவுக்கு காப்பு கட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு எட்டாவது நாள் விழா. தாங்கள் அவசியம் சகுந்தலாவையும் சுந்தரையும் அழைத்துக் கொண்டு வரவும். இப்படிக்கு கங்காதரையர். அடுத்தபடியாக அந்த இரண்டாவது கடிதத்தை எடுத்தார். மாப்பிள்ளையின் கடிதம் அது. எடுத்து படித்தார் ஷர்மா. மாமாவுக்கு நமஸ்காரம். நான் டெல்லியில் இருந்து புறப்பட்டு சனிக்கிழமையன்று ஆற்காடு வருகிறேன். டிசம்பரில் நான் இங்கிலாந்துக்கு போக வேண்டியிருப்பதால் அதற்குள் சகுந்தலாவின் கல்யாணத்தை நடத்தி முடித்துவிட விரும்புகிறேன். திருமணத்தை ஆற்காட்டிலேயே வைத்துக் கொண்டு விடலாம். அங்கே இரண்டு நாட்கள் நான் தங்கியிருப்பேன். அப்போது சகுந்தலாவின் கல்யாண விஷயமாக நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். இப்படிக்கு ராமநாதன். கடிதங்கள் இரண்டையும் பெட்டியில் வைத்தபோது, மாப்பிள்ளை வருவதும் நல்லதுதான், மாங்குடி செல்வதற்கு முன் அவன் விருப்பத்தையும் தெரிந்து கொள்ளலாம் அல்லவா என்று எண்ணிக்கொண்டார் ஷர்மா. ராமநாதன் ஐசிஎஸ், டெல்லி செக்ரட்டேரியட்டில் ஒரு முக்கிய அதிகாரி. ஷர்மாவின் மகளை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவருடைய அதிர்ஷ்டம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போய் உச்ச நிலையை அடைந்தது. அவ்வளவு அதிர்ஷ்டம் கூடாது என்பதாலோ என்னவோ, சகுந்தலாவை ஈன்றெடுத்த மறு வருடமே அவருடைய மனைவி இறந்து விட்டாள். இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள ராமநாதனுக்கு நீண்ட காலம் ஆயிற்று. அப்புறம் அவருக்கு மறுமணம் செய்து கொள்ளும் யோசனையே எழவில்லை. வாழ்நாள் முழுதும் ஏகாங்கியாகவே வாழ்ந்து விடுவதென முடிவு செய்து அதன்படியே வாழ்ந்தும் வந்தார் அவர். இப்போது சீமைக்கு செல்வதற்கு முன் ஆற்காட்டுக்கு ஒரு முறை வந்து சகுந்தலாவின் திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து முடித்துவிட விரும்பினார். தாம் எழுதியிருந்தபடியே சனிக்கிழமை இரண்டு மணிக்கெல்லாம் பெரிய கார் ஒன்றில் பெட்டியும் படுக்கையும் பல கூடைகளுமாக வந்து இறங்கினார் அவர். சகுந்தலாவுக்கு பட்டு துணிகள், சர்மாவுக்கு காஷ்மீர் சால்வை, சுந்தரத்துக்கு ட்வீட் துணி, காவேரி பாட்டிக்கு மான்தோல் ஆசனம் இவ்வளவும் வாங்கி வந்திருந்தார் அவர். மாப்பிள்ளை தனியாக காரில் வந்து இறங்குவதை கண்டபோது ஷர்மாவுக்கு தன்னுடைய மகளின் நினைவு தோன்றி கண்ணீர் வந்து விட்டது. கண்களை துடைத்துக் கொண்டே, வாங்க மாப்ள என்று அவரை வரவேற்றார்.
சுந்தரும் சகுந்தலாவும் பெரியவர்களாக வளர்ந்து விட்டிருப்பதை காண ராமநாதனுக்கு விசித்திரமாக இருந்தது. சுந்தரை முன்பு ஒரு முறை ஆற்காட்டுக்கு வந்தபோது பார்த்ததுதான். இப்போது அவன் முன்னிலும் அதிகமாக கவர்ச்சியும் கம்பீரமும் வாய்ந்தவனாக காணப்பட்டான். நம் சகுந்தலாவுக்கு ஏற்ற ஜோடிதான் இவன் என்று எண்ணி பூரித்தது அவர் உள்ளம். சகுந்தலாவை சுந்தருக்கே கொடுத்து விடலாம் என்று எனக்கு தோன்றுகிறது மாமா. அவர்கள் இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருக்கிறார்கள். உங்கள் அபிப்பிராயம் என்னவோ என்று சர்மாவிடம் கேட்டார் ராமநாதன். எனக்கு இதுல பூரண சம்மதம்தான். கங்காதர ஐயர் என்னுடைய ஆப்த நண்பர் தான். ஆயினும் பையனுக்கு படிப்பு போதல, வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே? அதை பத்தியெல்லாம் கவலை இல்ல மாமா. அப்படி அவனுக்கு என்ன வயசாயிடுச்சு? அவனை நாமே படிக்க வச்சா போகுது என்றார் ராமநாதன். எதுக்கும் சுந்தரத்தோட ஜாதகத்தை பார்த்த அப்புறம் எதையும் முடிவு செய்யணும் என்றார் சர்மா. நீங்க வேற எந்த பையனையாவது மனசுல வச்சுக்கிட்டு இருந்தா என்கிட்ட நீங்க தாராளமா சொல்லுங்க மாமா. உங்களுக்கு எது சரியா படுறதோ அதுவே எனக்கும் சரி. சகுந்தலாவோட நன்மையில உங்களுக்கு இல்லாத அக்கறையா எனக்கு இருக்கு என்றார் மாப்பிள்ளை. நான் இன்னும் ஒரு முடிவுக்கும் வரல மாப்பிள, வரவும் முடியல. எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு எனக்கு என்றார் சர்மா. அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்த அனாதை பையன் சாம்பசிவம் அங்கே வந்தான். இந்த பையன் யார் தெரியுமா மாப்பிள உங்களுக்கு என்று மாப்பிள்ளையிடம் கேட்டார் சர்மா. தெரியலையே என்று இழுத்தார் ராமநாதன். உங்களுக்கு ஒரு சமையல்கார அம்மா தேவைன்னு எழுதியிருந்தீங்களே ஏழு எட்டு வருஷத்துக்கு முந்தி, ஞாபகம் இருக்கிறதா? ஆமா, அன்னபூரணின்னு ஒரு அம்மாள் அனுப்பியிருந்தீங்க. அந்த அம்மாள் இப்போ டெல்லியில வேறொருத்தர் வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ, தெரியும் எனக்கு. அவளுடைய மகன் தான் இவன். பாவம், பரம ஏழை அந்த அம்மா. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பையனை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சாங்க. தனக்கும் ஒரு வழி காட்டணும்னு சொன்னாங்க. இவனை தீனபந்து ஆசிரமத்துல சேர்த்துட்டேன். ஒரு வருஷம் கூட தவறாம பாஸ் செஞ்சு இப்ப பத்தாவது வகுப்பை முடிச்சிருக்கான். ரொம்ப கெட்டிக்கார பையன். படிப்புல ரொம்ப அக்கறையா இருக்கான். மேற்கொண்டு படிக்க வேணுமா இவனுக்கு என்றார் சர்மா. அன்னபூர்ணியோட மகனா இவன்? பேஷ் என்றார் ராமநாதன். பேஷ் என்று கூறினாரே தவிர அவருடைய மனம் இவன் கருப்பாக இருக்கிறானே என்று எண்ணியது. சரிடா, அடுத்த வாரம் வந்து பாரு என்று சொல்லி அனுப்பினார் சர்மா அவனை. அந்த பையன் போன பிறகு உங்களுக்கு பிடிக்கிறதா என்று கேட்டார் அவர் தம் மாப்பிள்ளையிடம். ரொம்ப கருப்பா இருக்கானே என்று இழுத்தார் ராமநாதன். இவனுடைய ஜாதகம் என்கிட்ட இருக்கு. அடக்கமான பையன், ஆயுசும் கெட்டியா இருக்கு. புருஷனுக்கு நிறமா முக்கியம் என்ன மாப்பிள? குணந்தானே முக்கியம். இவனையே சகுந்தலாவுக்கு பிணைத்து விடலாமான்னு ஒரு சில சமயம் எனக்கு தோணுது. ஆனா எந்த முடிவுக்கு வர முடியலை என்னால.
இப்படி ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி வச்சேன் உங்ககிட்ட, அவ்வளவுதான். கங்காதையர்கிட்ட இருந்து சுந்தரத்தோட ஜாதகத்தை வாங்கி பார்த்தப்புறம் வேறு யோசனை பண்ணலாம் என்றார் சர்மா. மாமா, எனக்கு என்னவோ சுந்தரத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியாத யோசனைய நான் என்ன புதுசா சொல்லிட போறேன்? இன்னைக்கு மெயிலுக்கே நான் மெட்ராஸுக்கு போய் நாளைக்கு டெல்லிக்கு புறப்படணும். எல்லாத்தையும் முடிவு செஞ்சு இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு கடிதம் எழுதுங்க என்று கூறிய ராமநாதன் அன்று இரவே புறப்பட்டு விட்டார். அத்தியாயம் ஐந்து. நேற்றிலிருந்து காகம் கரைகிறது. ஒருவேளை ஷர்மா பசங்களை அழைத்துக் கொண்டு வருகிறாரோ என்னவோ என்றாள் பார்வதி. ஆமா, காகம் எப்பவும் தான் கரைஞ்சுகிட்டு இருக்கு. ஷர்மா வருவதாக இருந்தால் கடிதம் போட்டிருக்க மாட்டாரா என்றார் கங்காதர ஐயர். காக்கா கத்துறதுல எத்தனையோ தினுசு இருக்குங்க. விருந்தாளி வர்றதை அறிவிக்கும் போது அது கத்துற மாதிரியே வேறு. அதெல்லாம் பெண்களுக்கு தான் தெரியும் என்றாள் பார்வதி அம்மாள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, உன்னுடைய வாய்க்கு சக்கரை தான் போடணும், அதோ சர்மாவே வந்துட்டார் என்றார் கங்காதர ஐயர் உற்சாகத்துடன். சுந்தரம் கூட வரானே. ஆமா, அந்தண்ட யாரு? சகுந்தலாவா? ஏதேது என்று வியந்தாள் பார்வதி அம்மாள். சகுந்தலாவும் சுந்தரம் சேர்ந்து வரும் அழகை கண்டபோது பார்வதி அம்மாள் என்னென்னவோ கோட்டை கட்டினாள். தாய் கண் பொல்லாதது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவளாய் பரபரவென்று உள்ளே சென்று ஆரத்தி கரைத்து வந்தாள் பார்வதி அம்மாள். திஷ்டி சுற்றி கொட்டிய பார்வதி, வாடியம்மா வா என்று அந்த ஆரத்தியிலேயே கையை நனைத்து அந்த பெண்ணின் நெற்றியில் பொட்டிட்டு அவளை கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றாள். சகுந்தலா சிரித்து கொண்டே உள்ளே நுழைந்தாள். அப்போது அவள் கன்னங்களில் சுளித்த குழியை சுந்தரம் கவனிக்க தவறவில்லை. இது சொந்த வீடு, இங்க சர்மாவின் கட்டுப்பாடு இருக்காது, சகுந்தலாவுடன் தாராளமாக பழகலாம் என்று எண்ணிக்கொண்டான் சுந்தரம். அன்று முழுதும் தாரை தப்பட்டை வாத்தியங்களின் அமர்க்களத்தில் ஊரே செவிடாகி இருந்தது. மாரியம்மன் கரகம் ஊர்வலமாக வந்துவிட்டு போன பிறகுதான் அந்த ஓசை கொஞ்சம் அடங்கியது. திருவிழாவை முன்னிட்டு இரவு தெருக்கூத்து ஒன்றுக்கும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். மயில் ராவணன் சரித்திரம் ரொம்ப நல்லா நடிப்பாங்க கூத்தாடிகள், அவசியம் நீங்க அதை பார்க்கணும் என்று சர்மாவை வற்புறுத்தினார் கங்காதரையர். ஆகட்டுமே, பார்க்கலாம் என்றார் சர்மா. சகுந்தலாவை அழைத்து, நீயும் கூத்து பார்க்க வர்றியா என்று கேட்டார். ஆ, நான் வரேன் என்றாள் அவள் மகிழ்ச்சியுடன். அந்த பெண் கிராமத்து ஜனங்களுக்கு மத்தியிலே புழுதியில் உட்கார்ந்து கூத்து பார்ப்பதில் கங்காதரையருக்கு சம்மதமில்லை. எனவே அவ எதுக்கு, வேண்டாமே, வீட்டிலேயே இருக்கட்டும் என்றார் அவர். அதுவும் சரிதான், மாமிக்கு துணையாக இருப்பா வீட்டுல என்றார் சர்மா. என்னடா நீ வரப்போறியா கூத்துக்கு என்று சுந்தரை பார்த்து கேட்டார் கங்காதரையர். நான் வரலப்பா, நிறைய பார்த்திருக்கேன், மயில் ராவண கதை தானே என்றான் சுந்தர் சுவாரஸ்யமின்றி. சாப்பிட்டு முடித்ததும் சர்மாவும் கங்காதரையரும் திறந்த வெளியில் பாயை பிரித்து போட்டு உட்கார்ந்த வண்ணம் பேசிக் கொண்டிருந்தனர்.
வெத்தலை போட்டுக்கிறீங்களா என்று கேட்டார் அவரை கங்காதரையர். அந்த பழக்கம் கிடையாது எனக்கு, இருந்தாலும் கொண்டு வர சொல்லுங்க, இன்னைக்கு போட்டுக்கிறேன் என்றார் சர்மா. சுந்தரம் என்று குரல் கொடுத்தார் கங்காதரையர். வீட்டுக்குள் சகுந்தலாவையே சுற்றி சுற்றி வட்டமிட்டபடி அவளிடம் ஏதோ பேச்சு கொடுத்து கொண்டிருந்தான் அவன். தந்தை கூப்பிட்டதும் அவன் எரிச்சலுடன் காலை தரையில் உதைத்தபடியே வெளியே வந்து, என்னப்பா கூப்பிட்டீங்களா என்று கேட்டான். ஆமாண்டா, உள்ள போய் வெத்தலை பாக்கு தட்டை எடுத்து வா என்றார் கங்காதரையர். அவன் உள்ளே சென்றான். சுந்தருக்கு இப்ப என்ன வயசாகுது என்று பேச்சுக்கிடையே கேட்டு வைத்தார் சர்மா. நல வருஷம் பிறந்தான், வர்ற ஆணியோட பதினெட்டு நிரம்ப போகுது என்றார் கங்காதரையர். மூல நட்சத்திரம்னு சொன்னதா ஞாபகம் என்றார் சர்மா. ஆமாங்க, ஆண் மூலம் அரசாலும் என்பார்கள். இவனும் இப்பதான் அஞ்சாவது பாரம் படிக்கிறான், எந்த காலத்துல அரசால போறானோ என்று குறைபட்டு கொண்டார் கங்காதரையர். படிப்பு வேற, வாழ்க்கை வேற. நன்றாக படித்தவர்கள் எல்லாம் சீராக வாழ்ந்து விடுவதில்லை. சீராக வாழ்பவர்கள் எல்லாம் நன்றாக படித்தவர்களும் இல்லை. சுந்தரத்தின் ஜாதகம் இருக்கா? அதை நான் பார்க்கணுமே என்றார் சர்மா. இருக்கே, இதோ கொண்டு வர்றேன் என்று உள்ளே போய் ஜாதகத்தை எடுத்து வந்து சர்மாவிடம் கொடுத்தார் கங்காதரையர். அதை கையில் வாங்கிக் கொண்ட சர்மா வெகு நேரம் வரை அதையே ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தார். பிறகு விரல்களை மடக்கி உதடுகளை அசைத்து மனக்கணக்கு போட்டு பார்த்தார். கடைசியாக, சரிதான், இப்போ சனி தசை நடக்குது என்றார். சனி தசை இன்னும் எத்தனை வருஷம் என்று கேட்டார் கங்காதரையர். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஏழரை வருஷத்துக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். அப்புறம் சந்திர தசையில நல்லா இருக்கும். அதையெல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்துதான் சொல்ல முடியும். இந்த ஜாதகத்தை நான் ஆற்காட்டுக்கு எடுத்துக்கிட்டு போறேன், இது எங்கிட்டயே இருக்கட்டும் என்றார். ஓ, எடுத்துக்கிட்டு போங்களே என்றார் கங்காதரையர். இந்த சமயத்தில் கூத்து ஆரம்பிச்சிட்டாங்க, மணியக்காரர் உங்களை இட்டார சொன்னாரு என்று ஊர் தலையாரி வந்து அழைத்தான் அவர்களை. சரி, புறப்படுவோமா? சர்மாவை பார்த்து கேட்டார் கங்காதரையர். சர்மா உள்ளே போய் ஜாதகத்தை பத்திரப்படுத்தி விட்டு வந்து சகுந்தலாவிடம் சொல்லிக் கொண்டு புறப்பட்டார். ஆயினும் அவருக்கு மனதில் நிம்மதியில்லை. சகுந்தலாவும் சுந்தரும் வீட்டில் தனியாக இருக்கிறார்கள். ஆற்காட்டில் தம் வீட்டு மாடியில் கண்ட காட்சி சர்மாவின் நினைவுக்கு வந்துவிட்டது. எனினும் எதையும் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள முடியாதவராக கங்காதையருடன் புறப்பட்டார் சர்மா. அவருடைய உள்ளத்தை நன்கு அறிந்திருந்த சுந்தர் நல்ல பிள்ளை போல் தான் படுக்கையை கொண்டு வந்து வாசல் திண்ணையில் போட்டுக் கொண்டான். அவன் திண்ணையில் வந்து படுப்பதைக் கண்டபோதுதான் சர்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதி பிறந்தது.
நாங்க போயிட்டு வரோம்டா, வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கோ, உன் அம்மா உள்ள தூங்குறா என்று கங்காதர ஐயர் தன் மகனை எச்சரித்து விட்டு கிளம்பினார். போயிட்டு வாங்கப்பா, நான் பாத்துக்கிறேன், சுந்தர் உற்சாகத்துடன் கூறினான். சற்று நேரத்திற்கெல்லாம் உள்கதவை தாளிட்டுக் கொள்வதற்காக சகுந்தலா வாசலுக்கு வந்தாள். கதவை தாப்பா போடாத, எனக்கு தாகம் எடுத்தா தண்ணீர் குடிக்க உள்ள வர வேண்டியிருக்கும் என்றான் சுந்தர். ஆ எடுக்கும் தாகம் என்று சொல்லிவிட்டு கதவை தாளிடாமலேயே உள்ளே போனாள் அவள். அம்மா தூங்கியாச்சா என்று கேட்டான் சுந்தர். இல்ல என்றாள் அவள். நீ கூடத்துல படுத்துக்கோ, முற்றத்தின் வழியா நல்ல காத்து வரும் என்றான் சுந்தர் அவளிடம். நான் எங்கேயாவது படுத்துக்கிறேன், உனக்கென்ன என்றாள் சகுந்தலா வெடுக்கென்று. இது ஆற்காடு இல்ல, மாங்குடி என்றான் சுந்தர். அதனால நீ என்ன அதிகாரம் செய்ய முடியாது என்றாள் சகுந்தலா. இரு இரு, இன்னும் எத்தனை நாளைக்கு உன்னுடைய பிகுவெல்லாம்? என் ஜாதகம் இப்ப யாருகிட்ட இருக்கு தெரியுமா என்று கேட்டான் அவன். யாருகிட்ட இருந்தா எனக்கென்ன என்று சொல்லிக்கொண்டே உள்ளே போய்விட்டாள் சகுந்தலா. சகுந்தலா பலே திருடி, கதவை சாத்தாமலே போறாளே என்று எண்ணி தனக்குள் மகிழ்ந்து கொண்டான் சுந்தர். அவ்வாறு அவன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே சகுந்தலா மீண்டும் வாசலுக்கு வந்தாள். வந்தவள் டக்கென்று கூஜாவை கீழே வைத்து, இது நிறைய தண்ணி இருக்கு, தாக எடுக்கிற போது குடிக்கலாம் என்று கூறிவிட்டு சட்டென உள்ளே மறைந்து கதவை உள்பக்கம் தாளிட்டு கொண்டு விட்டாள். உள்ளே சென்ற சகுந்தலா கூடத்தில் பாயை எடுத்து போட்டு படுத்தாள். அவளுக்கு தூக்கமே பிடிக்கவில்லை. கதவைத்தான் தாளிட முடிந்ததை தவிர தன் உள்ளத்தை அவளால் தாளிட முடியவில்லை. சுந்தரையே நினைத்து கொண்டிருந்தாள் அவள். கூடத்தின் மற்றொரு புறத்தில் படுத்துக் கொண்டிருந்த பார்வதி அம்மாள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். திடீரென வானத்தில் சிம்மம் கர்ஜிப்பது போல் ஒரு இடி முழக்கம் கேட்டது. கோடை இடி. சகுந்தலா பயந்து போய் பார்வதி அம்மாளை எழுப்பினாள். என்ன சகுந்தலா என்று பதட்டத்துடன் எழுந்தாள் பார்வதி. மழை வரும் போல இருக்குமா, சுந்தர உள்ள வந்து படுத்துக்க சொல்லட்டுமா என்று சொன்னாள். கதவை திறந்து அவன் இந்த கட்டில வந்து படுத்துக்க சொல்லு என்றாள் பார்வதி பதிலுக்கு. சகுந்தலா எழுந்து போய் வாசல் கதவை திறந்து பார்த்தாள். அங்கே சுந்தர் பொய் தூக்கம் தூங்கிக் கொண்டிருந்தான். சுந்தர், சுந்தர் என்று கூப்பிட்டாள் சகுந்தலா. அப்போதும் அவன் எழுந்திருக்கவில்லை. அவள் தன்னை தொட்டுத்தான் எழுப்பட்டுமே என்பதற்காக அவள் கூஜாவிலிருந்து கொஞ்சம் தண்ணீரை எடுத்து அவன் முகத்திலே தெளித்தாள். ஓ மழை, ஐயோ மழை என்று வாரி சுருட்டி கொண்டு எழுந்தான் சுந்தர். ஆமா மழைதான், உள்ள வந்து படுத்துக்கோ, உழுகு தூக்கமா தூங்குற என்று கூறிவிட்டு உள்ளே போனாள் அவள். சுந்தர் அவளுடைய கைகளை பற்றி இழுத்தான். அவனிடமிருந்து திமிரிக் கொண்டு அவள் உள்ளே ஓடிவிட்டாள். சுந்தர் இயற்கையை வாழ்த்திக் கொண்டே கூடத்தில் போடப்பட்டிருந்த கயிற்று கட்டிலில் படுத்துக்கொண்டான். அந்த கட்டிலுக்கு பக்கத்தில் சகுந்தலா படுத்திருந்தாள். அவளுக்கு அடுத்தாற் போல படுத்திருந்தாள் பார்வதி அம்மாள்.
தூக்கம் அவளை நன்றாக வசப்படுத்தி இருந்தது. அரைகுறையாக ஒளி வீசிக் கொண்டிருந்த சிம்னி வெளிச்சத்தில் அவளுக்கு எதுவும் தெளிவாக தெரியவில்லை. அம்மா, நீ தூங்கிட்டியா என்று கேட்டான் சுந்தர். பதில் இல்லை. அம்மா தூங்கிவிட்டாள் என்பது அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. இந்த விளக்கு ஏன் சகுந்தலா, இதை கொண்டு போய் மறைவா வச்சிரேன் என்றான் சுந்தர் மெல்லிய குரலில். ஐயோ, நான் மாட்டேன், எனக்கு பயமா இருக்கும் என்றாள் சகுந்தலா பயத்துடன். சுந்தர் அவளையே சிறிது நேரம் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். கட்டிலின் விளிம்பு வரை மெதுவாக புரண்டு சென்று சிரித்தால் சுளிக்கும் அவள் கதுப்பு கன்னத்தை கையால் எட்டி கிள்ள வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. மெதுவாக அவன் புரண்டான். கயிற்று கட்டிலானதால் கர் கர் என்று சத்தமிட்டது கட்டில். இந்த கட்டில் போடும் கூச்சல்ல அம்மா விழிச்சுக்கிட்டா? சுந்தருக்கு பயம் தோன்றிவிட்டது. இந்த பாழும் கட்டிலும் எனக்கு எதிராக சதி செய்கிறது என்று பல்லை கடித்து கொண்டான். அப்போது பலமாக காற்று அடிக்கவே சிம்னி விளக்கு அணைந்து விட்டது. கூடம், முற்றம், தாழ்வாரம் எங்கும் ஒரே இருட்டு. சகுந்தலா பயப்படலையே, ஒருவேளை தூங்கி போயிட்டாலோ? மீண்டும் ஒரு இடி முழக்கம். அந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்தி கொண்டான் சுந்தரம். இப்போது எழுந்தால் கட்டிலின் ஓசை இடி ஓசையில் அமுங்கி போகும். அம்மாவுக்கும் நான் எழுந்திருப்பது தெரியாது. மெல்ல எழுந்து போய் சகுந்தலாவை நெருங்கி சுந்தரத்தின் உள்ளம் படபடவென்று அடித்துக் கொண்டது. அடுத்த இடி ஓசைக்காக அவன் காத்திருந்தான். கிடுகிடுவென்ற இடியின் உருமல் வானமெங்கும் ஓடிக்கொண்டிருந்தது அப்போது. சுந்தரம் மெதுவாக கட்டிலில் புரண்டான். இரு கால்களையும் ஆகாயத்திலே தூக்கி அப்படியே தரை பக்கமாக சாய்த்து சரித்து தரையிலே பாதங்களை பூ போல பதிய வைத்தான். கட்டில் ஓசையும் இடி குரலும் இரண்டல கலந்த சந்தர்ப்பம். அடிமேல் அடி வைத்து சகுந்தலாவை நெருங்கிவிட்டான். அவள் அப்போது தூங்கிக் கொண்டிருந்தாளா விழித்துக் கொண்டிருந்தாளா என்று அவனுக்கும் தெரியவில்லை, நமக்கும் தெரியவில்லை. சுந்தர் கீழே குனிந்து மெதுவாக காலடி எடுத்து வைத்தபோது சட்டென அவன் கால்கள் சகுந்தலாவின் மீது பட்டுவிடவே ஐயோ என்று அலறிவிட்டாள் சகுந்தலா. பார்வதி அம்மாள் பதறி விழித்துக் கொண்டு, என்ன சகுந்தலா, என்னாச்சு, என்ன என்று கேட்டாள். சுந்தர் இரண்டே எட்டில் தாவி போய் கட்டிலில் படுத்துக் கொண்டான். விஷயத்தை புரிந்து கொண்ட சகுந்தலா, ஏதோ பூனை போல இருக்குமா, எழுந்து விளக்க ஏத்துறேன் என்று கூறி சமாளித்தாள். சுந்தருக்கு அப்புறம்தான் மூச்சு வந்தது. சரி, உனக்கு பயமா இருந்தா என் பக்கத்துல வந்து படுத்துக்கோ என்றாள் பார்வதி அம்மாள். விளக்கை ஏற்றிய சகுந்தலா, திருட்டு பூனை ஓடிடுச்சு போல இருக்கு என்று சுந்தரை கடைக்கண்ணால் பார்த்து கொண்டே கூறினாள். பிறகு பார்வதி அம்மாளை ஒட்டி படுத்துக் கொண்டாள் சகுந்தலா.
இந்த கதை அடுத்த பகுதியில் அடுத்த வீடியோவில் தொடரும். இந்த க இந்த பகுதியோட எண்டுல ஒரு காதல் காட்சி எந்த அளவுக்கு எவ்வளவு சூப்பரா எழுதியிருக்காரு பாருங்க. ஆபாசம் கிடையாது, எளிமையா எல்லாருக்கும் புரியற மாதிரி இரண்டு பேர் மனசுல இருக்கக்கூடிய அந்த காதல் உணர்வை அப்படியே யதார்த்தமா வெளிப்படுத்தின முறை வந்து ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கும் எத்தனையோ படங்கள்ல கதைகள்ல இது மாதிரி காதல் காட்சி எழுதுறாங்க, விரசம் அதிகமா இருக்கு. ஆனா இதுல ஏதாவது ஒரு சதவீதமாவது அப்படி இருக்கா? இந்த காதல் காட்சி இந்த கதையில இப்போ இந்த எண்டுல இப்போ படிச்சது ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப பிளசண்டா இருந்தது. உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.